Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டேஸ்டியான தயிர் கறியும் அது கூட செம்ம காம்பினேஷனான வாழைக்காய் ஃப்ரை ரெசிபியும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி பண்ணுறதுன்னு. இது பண்ணுறதுக்கு நான் ஒரு பவுலில் 3 வாழைக்காவை மேலே தோல் சீவிட்டு மெலிசாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து விட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனாக இருந்தால் 2 டேபிள் ஸ்பூன் எல்லாமே சேர்த்து விட்டுக்கோங்க. பெருசுன்றதுனால நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இது கூட அரை எலுமிச்சம்பழத்தை சீடு இல்லாமல் நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, நம்ம சேர்த்த எலுமிச்சம்பழம் சாரே போதும். இது எல்லாத்தையுமே கையால் மசாலா எல்லாமே வாழைக்காயோட கோட்டாகணும், அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இது 1 மணி நேரம் போல் நல்லா ஊறட்டும். அப்போ தான் மசாலா எல்லாமே வாழைக்காயோட நல்லா ஊறி இருக்கும். இப்போ மூடி வச்சுருங்க, 1 மணி நேரம் இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இப்போ தயிர் கறி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து விட்டுக்கலாம். உளுந்து நல்லா செவந்து சீரகம் நல்லா வாசம் வரணும் நமக்கு. இப்போ இது கூட பொடியாக நறுக்கின இஞ்சி பூண்டு கொஞ்சம் சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே ஒரு வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாயை 2ஆக கீறி சேர்த்து விட்டுக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்து விட்டுட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் 1 கப் தயிரை நல்லா திக்காக அடித்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை உடனே வேறு ஒரு பவுலில் மாற்றி எடுத்துருங்க. அந்த சூட்லேயே இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஆகிடும். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட தயிர் கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ 1 மணி நேரம் போல் ஆகிருக்கு. நம்ம வாழைக்காவையும் வறுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ஊற வச்சுருந்த வாழைக்காவை இதோட ஒன்று ஒன்றா சேர்த்து விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி விட்டுக்கலாம். இது சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது நல்லா வெந்து வரணும். இப்போ இந்த சைடும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லா வாழைக்காவுமே இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும், இதுவும் நல்லா வெந்து வரணும். இப்போ இது எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட வாழைக்காய் ஃப்ரையும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எல்லா வாழைக்காவுமே இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்களும் இதே மாதிரியே தயிர் கறியும் வாழைக்காய் ஃப்ரையும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.